மகாபெரியவா திருவடிகளே சரணம். நமக்கு எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதமான ஒரு நாள் ஒரு நெருங்கிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், மஹாசிவராத்திரி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. மிக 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 அற்புதமான நாள். முந்நூறு வருடங்களுக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எப்போ வருங்கிறதும் தெரியாது. நம்ம எல்லாருமே அந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடி பயன்படுத்திக்கணும். யாருக்காவது குலதெய்வ அருள் எனக்கு பரிபூரணமாக கிடைக்கணும், எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, முன்னோர்களுடைய ஆசி எனக்கு வேண்டும், கிரக தோஷங்கள் விலகணும் அப்படின்னா இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லைங்களா? இந்த மகா சிவராத்திரியை பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா பலன்களுமே கிடைக்கும். என்ன செய்யணும், எளிமையாக நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது, இந்த எட்டாம் தேதிங்கிறது நமக்கு ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி சொல்கிறோம்னா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அம்மன் எல்லாருக்கும் உகந்த நாள், மகாலட்சுமிக்கு உரிய நாள், சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். அன்னைக்கே பிரதோஷம் சிவபெருமானுக்குரிய நாள். அதுவும் சுக்கிர பிரதோஷம் அப்படிங்கிறது நமக்கு செல்வ வளத்தையும் கொடுக்கக்கூடியது. சுக்கிரன் அப்படின்னாலே நம்மளை வந்து சுகபோகமாக வைக்கிறவர், நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர். அப்போ அது எல்லாத்துக்குமே மருந்து நமக்கு அன்னைக்கு பிரதோஷத்துலேயும் கிடச்சிருது, மகா சிவராத்திரியிலையும் கிடச்சிருது. அதி அற்புதமான நாள் அன்னைக்கு. அன்னைக்கு நம்ம வீட்டில இருந்தே நம்ம எளிமையாக எப்படி நம்ம சிவபெருமானை வழிபட்டு நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிக்கிறது அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாராலையும் கோயிலுக்கு போக முடியாது. கோயிலுக்கு போக முடியிறவங்க கோயிலுக்கு போயிடலாம். வீட்டில இருந்தே செய்யணும்னு நினைக்கிறவங்க வீட்டில இருந்தே என்ன எளிமையாக செய்யலாம். பிரதோஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து மகா சிவராத்திரி ஆரம்பிக்குது. எட்டு இருபதுக்கு தான் சிவன் ராத்திரி ஆரம்பிக்குது. கோயிலில் ஏழு மணிக்கு செய்கிறாங்க. ஒரு சில கோயிலில் ஏழு மணிக்கு சிவன் ராத்திரி ஆரம்பிக்குது. நம்மளும் வந்து ஏழு மணிக்கு ஆரம்பிக்கலாம் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா. இல்லைன்னா நீங்கள் எட்டு மணிலேருந்தே சிவன் ராத்திரியை ஆரம்பிக்கலாம். எட்டு மணிலேருந்து பத்து இல்லை பதினொன்றுன்னு முதல் கால பூஜையை பிரிச்சுக்கோங்க. பதினொன்னுலேருந்து ரெண்டுன்னு பிரிச்சுக்கோங்க. ரெண்டுலேருந்து நாலு, நாலுலேருந்து ஆறுன்னு பிரிச்சுக்கோங்க. நாலு கால பூஜை எட்டு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலையில் ஒன்பதாம் தேதி ஆறரை வரைக்கும் நமக்கு வந்து இந்த சிவன் ராத்திரி இருக்கிறதா ஐதீகம். இப்போ நம்ம முதல் கால பூஜை அப்படின்னாக்கா சிவபெருமான் அபிஷேக பிரியர், உலகறிந்த ரகசியம் இல்லைங்களா? அப்போ அவருக்கு என்ன செய்யலாம்? நீங்கள் என்னென்னலாம் அபிஷேகம் பண்ண முடியுமோ அதிலெல்லாம் நீங்கள் செய்யலாம்.
நம்ம வீட்டில் எளிமையாக சின்னதாக சிவலிங்கம் வச்சுருக்கோம் அப்படின்னா அவருக்கு நீங்கள் பால் அபிஷேகம், தயிர், பன்னீர், தேன், அபிஷேக பொடி, சந்தனம் போதும். உங்களால் பஞ்சாமிரதம் செய்ய முடியும்னா நீங்கள் பஞ்சாமிரதம் செய்யலாம். அவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது, ரொம்ப குளிர்ந்துருவார் அப்படின்னா, அவருக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். இதில் நீங்கள் அபிஷேகத்தை நீங்கள் வச்சு பண்ணீங்க, இல்லை பாலை பண்ணீங்கன்னாலே அவர் குளிர்ந்து போய் எல்லா வரத்தையுமே கொடுத்துருவார். அன்றைக்கி ரொம்ப முக்கியமாக அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேவை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வில்வ இலையும் மல்லிகைப்பூவும். இந்த சீசனில் மல்லிகைப்பூ கிடைக்கிறது இல்லை அதிகமாக. வில்வ இலை கிடைக்குதான்னு பார்த்துக்குங்க. இல்லை தாமரை இலை, தாமரை பூ கிடைக்குதான்னு பாருங்கள். இல்லை பன்னீர் ரோஸ் கிடைக்குதான்னு பாருங்கள். உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் முதல் சாய்ஸு. இதெல்லாம் கிடைக்கலன்னா நீங்கள் வேறு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஆனால் வில்வ இலை இல்லாமல், பன்னீர் அபிஷேகம் இல்லாமல் மஹாசிவராத்திரி கொண்டாடக்கூடாது. எல்லார் கடையிலுமே கிடைக்குது பன்னீர், ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வில்வ இலை எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து வாங்கி வச்சுருங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கூட பிரச்சனை கிடையாது. அது காஞ்சி போய் நீங்கள் வில்வ இலையை போட்டிங்கன்னாலும் சிவன் குளிர்ந்துடுவார். அவருடைய ஆசைகள், நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே அவர் நிறைவேற்றக்கூடியது இந்த வில்வ இலை அப்படிங்கிறது. என்ன நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம்? இப்போ முதல் கால பூஜைக்கு நம்ம எல்லாரும், ஒரு சிலர் வீட்டிலலாம் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, பெரியவங்கள்லாம் இருப்பாங்க, சாப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் நெய்வேத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பொங்கல் செய்யுங்க. மிளகு போட்டு வெண்பொங்கல் செய்யுங்க. மிளகு போட்டு நீங்கள் வெண்பொங்கல் செஞ்சீங்க அப்படின்னா கடன் அடையும். நம்மளுடைய கிரக தோஷங்களுக்காக தான் இந்த பிரசாதங்களே. இந்த பிரசாதங்கள் நம்ம சாப்பிடும்போது உள்ளே போகும்போது அந்தந்த கிரகங்களுக்குரிய சக்தி நமக்கு கிடைச்சி அவங்களால வரக்கூடிய கெடு பலன்கள் நீங்கும். அப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த அரிசி, பைத்தம்பருப்பு, மிளகு போட்டு நீங்கள் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுலேருந்து நம்ம விலகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை சுண்டல் செய்யலாம். அடுத்த கால பூஜைக்கு நீங்கள் கொண்டக்கடலை சுண்டல் செய்யலாம். அடுத்தது கொழுக்கட்டை, அடுத்தது சர்க்கரைவள்ளி கிழங்கு நீங்கள் வேக வச்சு வைக்கலாம். இதெல்லாமே எங்களால் செய்ய முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழைப்பழம் இருக்கா, வாழைப்பழத்தையே நீங்கள் வச்சிங்கன்னாலும் நம்மளுடைய சிவபெருமான் மிக மிக எளிமையான கடவுள். அவரை நீங்கள் பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், அவர் மனம் குளிர்ந்து நமக்கு எல்லா வரங்களையுமே அள்ளி கொடுப்பார்.
அன்னைக்கு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும்னு நினைக்கிறவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை எங்களுடைய இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போக முடியும்னு நினைக்கிறவங்க இஷ்ட தெய்வ கோயிலுக்கு அன்னைக்கு போயிட்டு வாங்க. இல்லை இதெல்லாம் திறந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்கன்னா சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நாலு கால பூஜையை அங்கேயே உட்காந்து உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னா அங்கேயே உட்காந்து பார்த்துட்டு, ஆனால் மொபைல் நோண்டுறது, மொபைலில் படம் பார்க்குறது, சீரியல் பார்க்குறது, பாட்டு பார்க்குறது செய்யாதீங்க. அதுக்கு நீங்கள் தூங்கிடலாம், அது ரொம்ப உசிதம். கிரக தோஷங்கள் விலகணும், எனக்கு பிடிச்சிருக்கிற எல்லா தோஷங்களும் விலகணும் அப்படின்னா மேற்கு பார்த்த சிவபெருமான் கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஒரு பிடி வில்வ இலையை கொண்டு போய் கொடுத்துட்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கிரக தோஷங்கள் எல்லாம் தானாக விலகிவிடும். எந் எப்பேற்பட்ட தோஷமாக கூட இருக்கட்டும், எந்த கிரக தோஷமாக இருந்துச்சுனாலும் மேற்கு பார்த்த சிவன் கோயில் இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. நம்ம வீட்டில இருந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம், கோயிலுக்கு போய் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதும் பார்த்தோம். நீங்கள் அபிஷேகம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஒரு எளிமையான மந்திரம் போதும். அன்னைக்கு முழுவதுமே என்ன மந்திரம் நமக்கு காதுகளில் ஒலிச்சிட்டு இருக்கணும், நம்ம வாய் ஒலிச்சிட்டே இருக்கணும், நம்ம வீடுகளில் ஒலிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னா ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, சிவாய நம சிவாய நம, இந்த எளிமையான மந்திரம் போதும் நமக்கு. உங்களுக்கு திருவாசகம் தெரியும்னா திருவாசகம் ஃபுல்லாக சொல்லுங்க, இல்லை ஓட விடுங்க, ஒலிக்க விடுங்க. வீடு அன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா மங்களகரமாக இருக்கணும், மகாலட்சுமிகரமாக இருக்கணும், எல்லா நல்லவைகளையும் ஈர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். இதை மட்டுமே நீங்கள் செய்து பாருங்க. அடுத்த சிவன் ராத்திரிக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கை பன்மடங்கு உயர்ந்திருக்கும். இது வந்து என்ன சொல்றது, சிவபெருமானே நமக்கு கேரண்டி கொடுக்குற மாதிரி அவ்வளோ ஒரு எளிமையான வழிபாடு. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்ய போகிறீங்க. ஆனால் உங்களால் ரொம்ப கண்ணு முழிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? பதினொன்னுலேருந்து ரெண்டுக்குள் ரெண்டு மணி வரைக்கும் கண்டிப்பாக முழிச்சிட்ருங்க. நீங்கள் ரெண்டு மணிக்கு மேலே கூட போய் தூங்கிக்குங்க. அது ஏன்னா அது அறிவியல். அது இந்த அல்ட்ரா வைரஸ் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, யூவி ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பூமியில் அந்த நாளில் ரொம்ப அதிக டெய்லியுமே வருமா, ஆனால் அந்த நாளில் ரொம்ப அதிகமாக வருமா. அது நம்மளுடைய மனது பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. நம்மளுடைய மனம் தான் நம்ம பிரச்சனைக்கு காரணம். பண பிரச்சனையாக இருக்கட்டும், நோய் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய மனம். அந்த அல்ட்ரா வைரஸ் ரேஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்கக்கூடியது. அது நம்ம முழிச்சிட்டு இருந்தோம், நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா தான் அந்த அல்ட்ரா வைரஸ் ரேஸை நம்ம மனது, நம்ம நம்மளுடைய உடம்பு வந்து வாங்கிக்கும். அப்போதான் நமக்கு உடல்நிலை சரியாகும். இதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த நாளை போய் கோயிலில் உட்காந்துரு, முழிச்சுக்கிட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. காரணம் இல்லாமல் நம் முன்னோர்கள் சொல்லவில்லை. இதில் எதை வேணாலும் நீங்கள் எளிமையாக செய்ய முடியுமோ அதை செஞ்சு பயன்பெறுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க. அது மட்டும்தான் ஒன்றே ஒன்று தேவை. நன்றி, வணக்கம்.